பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். இன்றைய தினம் ரமலான் பெருநாளை உலக முஸ்லிம்கள் யாவரும் மிக மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இந்த ரமலான் மாதம் மிக சிறப்பான மாதம். இந்த ரமலான் மாதத்திலே எல்லாம் வல்ல இறைவன் மூலம் புனித வேதமான குரான் லைலத்துல் கதிரிலே இறக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஐவேலும் கடமை, ஐந்து கடமையில் மூன்றாவது கடமையாக இந்த நோன்பு இருக்கின்றது. எம்பெருமாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல இந்த 30 நோன்பை நாங்கள் பிறை பார்த்து கடைபிடித்து, பிறை பார்த்து நோன்பை விட்டு இன்றைய தினம் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு ஐந்தாவது கடமையாக ஜக்காத்தை அதிகமாக கொடுத்து வந்தோம். அது மட்டுமில்லாமல் இந்த ரமலான் மாதத்திலே ஏழைகளின் தர்மம் பித்ராவையும் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்த ரமலான் மாதத்திலே இரவு தொழுகையான சிறப்பு தொழுகை திராவியா தொழுகை என்று தொழுதிருக்கின்றார்கள். இந்த ரமலான் மாதத்திலே தாகத்தை தியாகம் செய்து, பசியை தியாகம் செய்து, உடல் எச்சம் காமத்தை தியாகம் செய்து இந்த நோன்பை நாங்கள் நோட்டிருக்கின்றோம். தமிழக அரசாங்கம், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் அரசாங்கம், இஸ்லாம் மீது, இஸ்லாம் மக்கள் மீது மிக நம்பிக்கை கொண்டான அரசாங்கம். அம்மா மறைந்தாலும் அம்மாவின் எண்ணம், அம்மாவின் முகம் இஸ்லாம் மக்கள் மனதிலே மறையவில்லை, மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மாவின் அரசாங்கம் இஸ்லாமிய மக்களுக்காக ரமலான் கஞ்சி காய்ச்சுவதற்காக 4900 மெட்ரிக் டன் அரிசியை தந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இஸ்லாமிய மக்களின் புனித ஹஜ் யாத்திரை செய்வதற்காக 10 லட்சத்திலிருந்து 20 லட்சத்திலிருந்து 30 லட்சம் மானியத்தை தந்திருக்கின்றது. நாகூர் தர்காவிற்கு சந்தனக்கட்டியை தந்திருக்கின்றது. உலமா பெருமக்களுக்கு பிஞ்சனை தந்திருக்கின்றது. உலமா பெருமக்களுக்கு மிதிவண்டியை தந்திருக்கின்றது. இஸ்லாம் மக்களின் வக்பு வாரியத்திற்கு பராமரிப்பிற்கு, தர்கா பராமரிப்பதற்கு, மசூதி பராமரிப்பதற்கு நிதியை தந்திருக்கின்றது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் அரசை நாங்கள் போற்றுகின்றோம், பாராட்டுகின்றோம். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நரேந்திர modi அவர்கள் இந்த ரமலானுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். இஸ்லாமிய மக்களின் உணவை புரிந்து வாழ்த்து தெரிவித்ததற்கு நன்றி. அது மாதிரி இந்த நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களின் உணவை புரிந்து முத்தலாக் பிரச்சனையிலும் மாட்டிறைச்சி பிரச்சனையிலும் நாங்களெல்லாம் இந்த நாட்டு மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டில் தான் வாழ்ந்திருக்கின்றோம். இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக நாங்கள் மிகவும் போராடி இந்த சுதந்திரத்தை வென்றிருக்கின்றோம். நாங்களும் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தான் இருக்கின்றோம். நாங்கள் ஓட்டு போட்டு தான் நீங்கள் பிரதமர் ஆயிருக்கீங்க. நீங்கள் ஒரு நடுவண் அரசாக இருந்தால், ஒரு நடுநிலை பிரதமராக இருந்தால் அனைத்து மக்களையும் ஒரு மாதிரியாக பாருங்கள். ஒரு கண்ணில் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைத்து பார்க்க வேண்டாம். நாங்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். நரேந்திர modi அவர்களுக்கு இந்த ரமலானிலே இந்த கோரிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் என் இனம் கிடைந்த தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சார்பாக இந்த ஈகை பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.